IBC Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தினை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவினுடைய நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? குறிப்பாக முன்னைய அரசாங்கங்களில் அமைச்சர்களாகவும் இல்லை என்று சொல்லி சொன்னால் இதர முக்கிய பதவிகளிலும் இருந்திருக்கக்கூடிய பலரும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கைதுகளினுடைய பின்னணி என்னவாக இருக்கிறது என்று சொல்லி கேட்டால், பெருமளவிலானவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் தான் கைதாகி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்ரீலங்கா பொருளாதார ரீதியில் வங்குரோத்து நிலையில் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இவ்வாறான ஊழல் நடவடிக்கைகளும் மிக பிரதான காரணங்களாக இருக்கிறது. குறிப்பாக மிக பெருந்தொகை அளவிலான பணம் அல்லது சில பல திட்டங்கள் ஊடாக இந்த கொள்ளை சம்பவங்கள் அல்லது ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளினுடைய அடிப்படையில் இப்பொழுது ஏராளமானவர்கள் கைதாகி கொண்டிருக்கக்கூடிய பின்னணியில் இதுவரையில் கைதாகி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய விசாரணைகள் என்கின்ற விரிவான விடயங்களினை இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இலங்கை தீவு யுத்தத்தின் பின்னரும் தன்னை மீட்டுக் கொள்ள முடியாத அளவுக்கு பொருளாதார மந்தத்தையும் பொருளாதார பின்னடைவுகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு பிரதான காரணமாக ஊழல் என்பது அமைந்திருக்கிறது. இந்த ஊழல் தரையில் பால் தரும் பசு முதல் கொண்டு ஆகாயத்தில் பறக்கும் விமானம் வரை ஊழல் பரந்திருக்கிறது. இலங்கையை புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் NPP அரசாங்கம் இந்த ஊழலை ஒழிப்போமென்ற வாக்கியத்துடனும் இந்த ஊழலுக்கு காரணமான காரணகர்த்தாக்களை கைது செய்வோம் என்ற தொனியிலும் தமக்கான ஆட்சியாக இந்த ஆட்சியை மாற்றிக்கொண்டார்கள். மக்கள் கடந்த காலங்களில் ஊழல்வாதிகள் மீது கொண்ட வெறுப்பாலும் புதிய அரசாங்கம் புதிய கட்டமைப்பொன்றை உருவாக்க வேண்டும் என்ற தேவையோடும் ஜனாதிபதி தேர்தலில் அமோக வெற்றிகளை அள்ளிக் கொடுத்து NPP அரசாங்கத்திடம் நாட்டை ஆளும் அதிகாரத்தை கையளித்தார்கள். அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்ட NPP அரசு மெல்ல மெல்ல தனது ஊழல் பட்டியல்களை தூசி தட்ட ஆரம்பித்தது. ஊழல் பட்டியல்களில் பெரும்பாலானவை முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பிரதமருமான மஹிந்த ராஜபக்ஷவிடம் கூடியிருந்தவர்களும் அவரை சுற்றியிருந்தவர்களும் அவரின் சகாக்களும் அவரின் குடும்பத்தினரும் இந்த ஊழலில் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்பது மெல்ல மெல்ல வெளிச்சத்திற்கு வர ஆரம்பித்தது. ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ என்ற ஆளுமை தென்னிலங்கையை பொறுத்தவரைக்கும் சிங்கள மக்கள் மத்தியிலே யுத்தத்தை முடித்து வைத்தவர் என்ற ஒரு அடையாளத்துக்குரிய நபராக காணப்பட்டார். இந்த போர்வையை பயன்படுத்தி பல ஊழல்களிலிருந்து தொடர்ந்தும் தப்பி வந்திருந்தார். இருந்தும் மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினர், அவர் சார்ந்து செயற்பட்டவர்கள், அவர் சார்ந்த கட்சியினர் இப்படி மஹிந்த ராஜபக்ஷவை சூழவுள்ள ஊழல் பரிவாரங்களை அடையாளப்படுத்தியது NPP அரசு. NPP அரசின் கைது வேட்டை தென்னிலங்கை சமூகத்தில் வாழும் சிங்கள மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாகவே இருந்தது. ஊழல் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் அரசியல்வாதிகள் இப்போது பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அதில் முதல் பட்டியலில் கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய போது குற்றங்கள் இழைத்தமைக்காக கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவரது மனைவி கைது செய்யப்பட்டார். கெஹலிய ரம்புக்வெல அவர்களின் மனைவி மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மகள்மார்கள், அவர்களது கணவர்கள் என குடும்பமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வழக்கு விசாரணை இன்னும் முடியாமல் நீதிமன்றத்தில் தொடர்ந்து கொண்டும் இருக்கிறது. இந்த வழக்கில் குடும்பத்தினர் மேலும் சிலர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றது. இந்த வழக்கு தொடர்பாக முன்னாள் அமைச்சர்கள் சிலரிடம் வாக்குமூலமும் பெறப்பட்டிருக்கிறது. இதேவேளை முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கும் 20 மற்றும் 25 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலின் போது கேரம்போர்ட் மற்றும் டாம்போர்ட்டை இறக்குமதி செய்து விளையாட்டுக் கழகங்களுக்கு இலவசமாக வழங்கி அரசுக்கு 503 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறமாக இருக்க, முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா அரசாங்க காணிகளை விற்பனை செய்தது தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாரியார் சிரந்தி ராஜபக்ஷவின் சகோதரர் நிஷாந்த விக்ரமசிங்க ஸ்ரீலங்காவின் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் தலைவராக இருந்தபோது நிர்வாக சீர்கேடு காரணமாக அரசுக்கு 8000 அமெரிக்க டாலர்கள் நஷ்டம் ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டு தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாரியார் சிரந்தி ராஜபக்ஷ போலியான ஆவணங்களை அரச வங்கியில் சமர்ப்பித்து சிசிரிலிய என்ற அமைப்பின் பெயரில் வங்கிக் கணக்கொன்றை ஆரம்பித்து கோடிக்கணக்கான ரூபாய் வைப்பில் வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. சிசிரிலிய அமைப்பின் தலைவராக சிரந்தி ராஜபக்ச இருந்திருக்கிறார். அந்த அமைப்புக்கு பொருளாளர் மற்றும் செயலாளர் நியமிக்கப்பட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரியவும் வந்துள்ளது. நல்லாட்சி காலத்தில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது இது தொடர்பான வழக்கு விசாரணையில் இருந்திருக்கிறது. அப்போது சிரந்தி ராஜபக்ஷவை இரகசிய போலீசார் போலீஸ் நிலையத்திற்கு வந்து வாக்குமூலம் வழங்கும்படி அழைப்பும் விடுத்திருக்கின்றார்கள். இருந்தபோதும் சமல் ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து வாக்குமூலம் வழங்குவதற்கு ஏற்பாடும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊழல் பட்டியலில் நாமல் ராஜபக்ஷ கிரிஷ் என்ற இந்திய நிறுவனத்திடமிருந்து ரகர் விளையாட்டை மேம்படுத்துவதற்கென 70 மில்லியன் ரூபாய் பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாகவும் வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கும் வர இருக்கிறது. சமநேரத்தில் மஹிந்த ராஜபக்ஷவின் மற்றைய புதல்வர் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி ஆகியோருக்கு எதிராக வருமானத்திற்கு மேல் சொத்து சேர்த்ததாக வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின கைது செய்யப்பட்டுள்ளதாக ரகசிய போலீசார் கடந்த 2 வாரத்திற்கு முதல் தெரிவித்திருந்தார்கள். கிரிந்த பிரதேசத்தில் மணல் அகழ்வதற்கு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கு குறைந்த விலையில் ஏற்பாடு செய்து கொடுத்து அரசாங்கத்திற்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்தியதாக இவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதேவேளை அப்போதைய மீன்பிடி துறைமுகங்கள் கூட்டு ஸ்தாபனத்தின் தலைவர் உபாலி லியனகே ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமையும் உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை ஊழல் மோசடிகளில் ஈடுபடுவதற்கு உதவியதாகவும் ஆதரவு வழங்கியதாகவும் 4 முன்னாள் அமைச்சர்களின் செயலாளர்கள் உட்பட 18 அரச அதிகாரிகளுக்கு எதிராக தற்போது ரகசிய போலீசார் விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்களின் சொத்து விவரங்கள் தொடர்பாக ரகசிய போலீசார் விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த கால அரசாங்கத்தில் அமைச்சராக செயற்பட்ட SM Chandrasena இவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நெருங்கிய சகாக்களுக்கு 25 மில்லியன் ரூபாய் மதிப்பிலுள்ள சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது குறித்த மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காகவும் இவர் கைது செய்யப்பட்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். வாக்குமூலத்தை பதிவு செய்த பிறகு முன்னாள் அமைச்சர் SM Chandrasena கைதாகியிருக்கின்ற சம்பவங்களும் பதிவாகியுள்ளது.
இந்த காணொளியில் நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய விடயங்கள் பெருமளவிலான குறிப்பாக நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லை என்று சொன்னால் மக்களுக்காக தங்களினுடைய சேவைகளை வழங்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் மக்களின் பக்கம் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடியவர்களால் எவ்விதத்திலான கையாடல்கள் இல்லை என்று சொன்னால் ஊழல்கள் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றத சுட்டிக்காட்டியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நீங்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள் சமகாலத்தினுடைய நிலவரங்களை. குறிப்பாக ஊழல் ஒழிப்பு என்கின்ற ஒரு விடயம், அந்த தொனிப்பொருள் மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர்களினுடைய பிரச்சார மேடைகளிலும் கூட இந்த விடயங்களினை முன்வைத்து பிரசார நடவடிக்கைகளை எல்லாம் முன்னெடுத்திருப்பதனையும் நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் மக்கள் சக்தி அரசாங்கம் இப்பொழுது இந்த ஊழல் ஒழிப்பு செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதான நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இவர்கள் மீது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விசாரணைகள் இல்லை என்று சொன்னால் இந்த கைதுகள் மட்டும் மக்களினை திருப்திப்படுத்துமா, இல்லை என்று சொன்னால் இதற்கு மேலதிகமாக மக்கள் எவற்றையெல்லாம் எதிர்பார்க்கிறார்கள்? குறிப்பாக மக்கள் தங்களுடன் இணைந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தினையும் எவ்வாறு வலுப்படுத்தலாம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். மக்களினுடையதும் இந்த நாட்டினுடையதும் பொருளாதாரத்தினை வலுப்படுத்துவதற்கு இந்த மக்கள் சக்தி அரசாங்கம் அடுத்து என்ன விதத்திலான நடவடிக்கைகளை எல்லாம் முன்னெடுக்க போகிறது என்கின்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இப்பொழுது கைதாகி இருக்கக்கூடிய பிரபலமான அரசியல்வாதிகள் உள்ளடங்கலாக இன்னும் பலர், குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கக்கூடிய அரசிற்கு மிக மிக நெருக்கமானவர்களாகவும் இன்று வரைக்கும் அந்த அரசாங்கத்திற்கு விசுவாசமாகவும் செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய பலரும் அடுத்தடுத்து தாங்களும் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு எதிர்வு கூறலினை, ஒரு எதிர்பார்க்கையினை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை தென்னிலங்கை ஊடகங்கள் உள்ளடங்கலாக பல ஊடகங்களும் செய்திகளின் வாயிலாக வெளிப்படுத்தி இருப்பதனையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஊழல் ஒழிப்பு என்கின்ற விடயத்தில் அடுத்து இந்த மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகின்றன, இவை தொடர்பிலான விடயங்களையும் நீங்கள் அடுத்த அடுத்த காணொளிகளில் அடுத்த அடுத்த செய்திகளின் வாயிலாக இந்த தளத்தில் அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும்.